ஒரு உண்மையான ரோஷம் உள்ளவன், ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற உணர்வும் நற்சிந்தனையும் உள்ளவன் யாரும் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான். ஊரா விட்டு கோழியை உம்மா பேர்ல பாத்தியா ஓதுறதுக்கு போட்ட சட்டம் தான், திட்டம் தான் இந்த ஏப்ரல் மாதத்தில் இவர்கள் செய்த சதி செயல்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் இஸ்தஃபா. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. ஸதகல்லாஹுல் அஸீம். وقال رسول الله صلى الله عليه وسلم: لا طاعة لمخلوق لمعصية الخالق. صدق رسول الله صلى الله عليه وسلم. சங்கைக்குரிய இவ்விழாவின் தலைவர் அவர்களே, உலமா பெருமக்களே, வக்ஃப் திருத்த சட்டத்தை திருப்பி பெற வேண்டும் என்பதற்காக கண்ணுக்கு எட்டிய தூரம் திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய சமுதாயத்தின் உயிர் நாடிகளான ஈமான் உள்ள சீமான்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு தஆலா நமது சொத்தை நமக்கு தந்தருள்வானாக. நமது சொத்தை பறிக்க நினைப்பவர்களை இந்த நாட்டை விட்டே அப்புறப்படுத்துவானாக. சுய மரியாதையோடும் கண்ணியத்தோடும் வாழ நினைக்கும் நம்மை அல்லாஹ் வாழ வைத்து நம்மளை வீழ வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சமூகத்தை ஓரம் கட்டி அப்புறப்படுத்துவானாக. அருமையானவர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் ஒரு அற்புதமான வசனத்தை சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது இறுதி ஹஜ்ஜில் இருக்கின்ற பொழுது அரஃபாவுடைய மைதானத்தில் உலக மகாநாட்டை ஒன்று கூட்டி ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபித்தோழர்களை ஒன்று கூட்டி அவர்களின் முன்னிலையில் பெருமானார் பேசுகிற பொழுது இவ்வசனம் பெருமானாருக்கு அருளப்படுகிறது. இன்றைய நாளில் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய மார்க்கம் இன்று முழுமைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கம் முழுமைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. வ அத்மம்து அலைக்கும் நிஅமத்தி, எனது அருளை உங்களுக்கு நான் நிறைவாக தந்திருக்கிறேன். இஸ்லாத்தை எனது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். வரலீத்து லக்குமுல் இஸ்லாம், இஸ்லாத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான். இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம், அல்லாஹுவால் பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம். அப்ப இஸ்லாம் என்ற இந்த ஷரியத்து சட்டம் அல்லாஹுவால் முழுமைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இறைமறை சொல்லுகிறது. இந்த சட்டத்தில் எந்த திருத்தமும் மாற்றமும் செய்வதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை என்பதை படைத்தவனே தெளிவுபடுத்துகிறான். இந்த மார்க்கம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அல்லாஹுடைய மார்க்கத்தின் சட்டத்தில் ஒன்றுதான் இந்த வக்ஃபு சட்டம். இந்த வக்ஃபு சட்டத்தை மாற்றி அமைப்பதற்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. இது அல்லாஹுடைய சட்டம். அல்லாஹுடைய சட்டத்தில் அங்க குறை இருக்கு, இங்க குறை இருக்கிறது என்று கூறுவதற்கோ யோசிப்பதற்கோ யாருக்கும் அல்லாஹ் உரிமை கொடுக்கவில்லை. இறை மார்க்கத்தில் குறை காண கிளம்பிய இந்த கூட்டத்தினர்கள் இறைவனுக்காக வழங்கப்பட்ட சொத்து வக்ஃபு சொத்து என்பது நமது முன்னோர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த புனிதமான வழி இந்த வக்ஃபு சொத்து. இந்த வக்ஃபு சொத்துக்கு முதல் வழிகோலிய நபிமொழி எது என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஅ அமலுஹு, ஒரு மனிதன் இறந்து போய்விட்டால் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் முடிக்கப்பட்டு விடுகிறது, மூன்று நபர்களை தவிர. அதில் ஒருவர் இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியா, நிரந்தரமான தர்மத்தை யாரு செய்து வைத்துட்டு போயிருக்கிறாரோ அவர் இறந்து போனாலும் அவருடைய நன்மையின் ஏடு மூடப்படுவதில்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து நமது முன்னோர்கள் ஹலாலான முறையில் சம்பாதித்த தங்களது சொத்துக்களை வேறு யாரு விட்டு சொத்தையும் எடுத்து வக்ஃபுக்கு கொடுக்கவில்லை, அவர்கள் வக்ஃபு செய்யவில்லை. பரிசுத்தமான பொருளை உழைத்து வேர்வை சிந்தி சம்பாதித்த சொத்துக்களை அல்லாஹுக்காக வேண்டி வக்ஃபு செய்த அந்த சொத்துக்கள் பல கோடி கோடியாக இருக்கிறது இந்தியாவில்.
உலக நாடுகளில் எந்த நாட்டிலும் இஸ்லாமிய நாடுகள் ஐம்பத்தி நான்கு நாடுகள் இருக்கிறது. இந்த ஐம்பத்தி நான்கு நாடுகளிலேயும் செய்யப்படாத இந்த வக்ஃபு இந்த இந்தியாவில் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் கோடி கோடியாக செய்திருக்கிறார்கள். இவ்வளவு சொத்துக்களை பார்த்த இவர்களுக்கு மனசு பொறுக்கலை. ஊரா விட்டு கோழியை உம்மா பேர்ல பாத்தியா ஓதுறதுக்கு போட்ட சட்டம் தான், திட்டம் தான் இந்த ஏப்ரல் மாதத்தில் இவர்கள் செய்த சதி செயல்கள். ஒரு உண்மையான ரோஷம் உள்ளவன், ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்தவன், உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற உணர்வும் நற்சிந்தனையும் உள்ளவன் யாரும் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான். அப்படி ஒருத்தன் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுகிறான் என்று சொன்னால் அவன் மனித பிறவியில் மிருகமாக இருக்க வேண்டும். உழைத்து உண்பதைத்தானே நம்ம அறிவு சொல்லுகிறது. அருமையானவர்களே, ஒரு சிறுபான்மை சமூகமாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய சமூக மக்கள் தங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய இஸ்லாமியர்கள் தலை நிமிர்ந்து வாழணும், கல்வியில் உயர்ந்த நிலைக்கு போக வேண்டும், யாரிடத்திலும் கையேந்தி விடக் கூடாது என்பதற்காக தங்களது சொத்துக்களை கொடுத்தார்கள். நாம் கொடுத்துத்தான் பழக்கப்பட்டிருக்கிறோம், எடுத்து பழக்கப்படவில்லை. நாம் நீதியோடு இருந்துதான் பழக்கப்பட்டிருக்கிறோம். இன்னொருத்தரின் சொத்தை திருடி பழக்கப்படவில்லை. திருட்டு என்பது எங்கள் ரத்தத்தில் ஊறியதல்ல. திருட்டு திருடக்கூடியவர்களை இனம் காட்ட வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். சங்கமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே இந்த மார்க்கம் முழுமையானது. இதில் கருத்து சொல்வதற்கோ இது சரியில்லை என்று மாற்றி அமைப்பதற்கோ இறை சட்டத்தை மாற்றுகின்ற உரிமையை அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கவில்லை. லட்சோப லட்ச உலமாக்கள் முஃப்திகள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து இந்த சட்டத்தை மாத்தணும்னால் அவங்களுக்கு முடியாது. நீங்க என்ன, இந்த மார்க்கத்தை படித்தவர்கள் அமர்ந்து இதை மாத்தணும் என்றால் முடியாது. திருக்குரானிலிருந்து பதினான்கு நூற்றாண்டுகளை தாண்டி நிற்கிறோம். ஒரு புள்ளி மாற்றப்படாமல் நாம் கையில் வைத்திருக்கக்கூடிய பரிசுத்தமான வேதம் தான் அல் குர்ஆன். அந்த குர்ஆன் தான் நமக்கு இதை சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, இரண்டாவதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய சட்டத்தில் எப்படி மாற்றம் செய்ய முடியாதோ அந்த சொத்தை எடுக்கவும் முடியாது. அந்த சொத்தை யாரும் யாரும் எடுக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தில்ல தைரியமா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறார்கள். இந்த உலகத்தின் கடைக்கோடியில் நீங்கள் வாழ்ந்தாலும் உங்களுடைய சொத்தை ஒருவன் அபகரிக்க முற்படுமே முற்படுவானேயானால் உங்களுடைய சொத்தை ஒருவன் எடுக்க முற்படுவானேயானால் அவனோடு நீங்கள் போரிடுங்கள், சண்டையிடுங்கள், உங்களுடைய சொத்தை நீங்கள் மீட்டிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீதுன். தன் சொத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக யார் போராடி இறக்கிறானோ அவன் இறை வழியில் உயிர் நீத்த தியாகி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்க உங்க மனைவியை கூட்டிக்கிட்டு போறீங்க, ஒருத்தன் வந்து இன்னொருத்தன் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறான். நல்லா பிடிச்சி இழுண்டா சொல்லுவான் ரோசம் உள்ளவன். இந்த சமுதாயத்தில் அப்படி ஒரு ஆள் பிறக்கவில்லை சகோதரர்கள். கையை வெட்டிட மாட்டோம். எங்களுடைய மனைவி மரியாதையை பாதுகாப்பது, எங்களின் மக்களின் மரியாதையை பாதுகாப்பது தார்மீகமான கடமை. அங்கு பொங்கி எழுவது, ரோஷப்படுவது என்பது ஆண்மகனுக்கே உள்ள அழகாகும். பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய சொத்தை ஒருத்தன் எடுக்க வந்தால் அந்த நேரத்தில் நீங்கள் சண்டை போடுங்கள், நீங்கள் உயிரிழந்தால் நீங்கள் ஷஹீத், அவன் செத்தால் அவன் நரகம் போவான்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களே, நம் சொத்துக்கே இப்படி என்றால் அல்லாஹுடைய சொத்தை எடுக்க வருகிறான் என்று சொன்னால் அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், அவனுக்கு எவ்வளவு நெஞ்சு உறுதி இருக்கும். ரப்பு சுபஹானஹு தஆலா இப்படிப்பட்டவர்களை சும்மா விட மாட்டான். அரசு அன்று கேட்கும், தெய்வம் நின்று கேட்கும் என்று சொன்னார்கள். இல்லை, இதை மாத்தி போடுங்கள், அரசு நின்று கேட்கும், தெய்வம் அன்று கேட்கும். பல பிரச்சனைகளை நாம் சந்தித்துத்தான் வருகிறோம். இந்த நாட்டின் துவக்கத்திலிருந்து, இந்த உலகத்தின் துவக்கத்திலிருந்து பிரச்சனைகளோடு வாழக்கூடியவர்கள் தான் நாம். பிரச்சனைகளை தாண்டித்தான் வந்திருக்கிறோம். சகோதரர்களே, பத்ரை சந்தித்திருக்கிற நாம், உஹதை சந்தித்திருக்கிற நாம், அதே போன்று ஹந்தக்கை சந்தித்திருக்கிற நாம், இப்படி பன்னூற்றுக்கணக்கான போர்க்களங்களை தாண்டித்தான் வந்திருக்கிறோம். யாருக்கும் அடிமைப்பட்டு வாழுவது இஸ்லாமிய மரபல்ல, இஸ்லாமியருடைய சிந்தனையும் அல்ல. எங்கள் உரிமை அது நசுக்கப்படுகிற பொழுது அதை எதிர்கொண்டு எழக்கூடிய பண்பும் பக்குவமும் உள்ளவர்கள் தான் இஸ்லாமிய சகோதரர்கள். எனவே இந்த இந்த வக்ஃபு சொத்து திருத்த சட்டம் இருக்கிறது அல்லவா, அது உங்க வீட்டு சட்டத்தை நீங்க திருத்திக் கொள்ளுங்கள், எங்க வீட்டு சட்டத்தை நீங்க திருத்த வேணாம். இதை திருத்துறதுக்கு உங்களை யாரு சொன்னா? நாங்க வந்து சொன்னோமா எங்க சொத்தை எங்க இந்த வக்ஃபு சட்டத்தை மாத்தி கொடுங்கண்டா சொன்னோம்? இல்லையே. இதை முழுமையாக அபகரித்து தின்பதற்காக வேண்டி உள்ள சதித்திட்டம்தான் இது என்பதை நாம் மனதில் உறுதி கொண்டு எந்த காலத்திலேயும் எந்த நேரத்திலேயும் நமது சொத்தை நாம் இழந்துவிடக் கூடாது. இதற்காக என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்லை. அருமையானவர்களே, போராடியே தீருவோம், போராடி கொண்டே இருப்போம். அவர்கள் சட்டத்தை மாற்றுகிற வரையில் நாம் போராடி கொண்டே இருப்போம். பின்வாங்கினால் பல்லாயிரம் மஸ்ஜிதுகளை இழக்க வேண்டியது வரும். உமர் ஃபாரூக் ஹசரத் அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு பேர் வருவார்கள் இந்த பள்ளிவாசலுக்கு. இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையே இந்தியாவில் இல்லை. பள்ளிவாசலுக்குள்ள வந்து இந்த பள்ளிவாசலுக்கு கீழே சிவன் அந்த இது இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நாம போய் அவங்க எங்கேயாவது சொல்லியிருக்கிறோமா? நீங்க சொல்லுங்க, இந்திய வரலாறில் எந்த கோயிலுக்குள்ளேயாவது போய் இதுக்குள்ள எங்கால் தொழுக வச்சான்னு சொல்லியிருக்கிறோமா? இல்லையே சகோதரர்களே. எங்க சொத்துண்டு சொல்லி இருக்கிறோமா? இல்லையே. நாம் அப்படி பிறர் சொத்துக்கு ஆசைப்படவில்லையே. ஏன் நம்ம சொத்துக்கு மட்டும் இவர்களுக்கு இவ்வளவு ஆசை பிறக்கிறது? நம்முடைய நம்முடைய முதுகெலும்பை ஒடிப்பதற்காக பொருளாதாரத்தை நசுக்கினால் இஸ்லாமியர்களை நசுக்கி விடலாம் என்று நினைக்கிறார்கள். சத்தியமாக முடியாது. ஏனென்றால் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவு கரிகள் காஃபிரோன். இறைவனை நிராகரிப்பவர்கள் இவங்க என்ன முயன்றாலும் அல்லாஹு தன்னுடைய பேரொளியை அல்லாஹ் வீசச் செய்வான் என்பதாக இறைமறையில் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த வக்ஃபு எதிர்ப்பு சட்டத்தை நாம் முழுமையாக போராட வேண்டும். இதற்காக வேண்டி குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ரப்பு சுபஹானஹு தஆலா இந்த சொத்தை அல்லாஹ் நமக்கு மீட்டி தருவானாக. நம்முடைய சொத்தை யாரெல்லாம் அபகரிக்க நினைக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களின் சிந்தனையில் குழப்பத்தை உருவாக்குவானாக. இந்த கும்பலை அல்லாஹ் கலைத்து விடுவானாக என்று பிரார்த்தித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.